இது நான் டைரெக்டரோட பர்மிஷன் கேட்டு சொல்ல சொல்லலாம் அப்படின்னு சொன்னார் இது வந்து ஒரு உண்மையான சம்பவம் நடந்த ஒரு ட்ரூ பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம் எனக்கு ஃபஸ்ட்டு அவர் சொல்லும் போது நிஜமாலே எனக்கு நடுங்கிருச்சு அந்த மாதிரி ஒரு ஒரு இன்சிடென்ட் நம்ம ஊரில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் வந்து இந்த கதையை வந்து பண்ணியிருக்காங்க இது வந்து நீங்கள் நாளைக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எந்த என்ன இன்சிடென்ட்னு சில பேர் கொஞ்சம் கேஸ் கூட பண்ணியிருக்கலாம் ஸோ ஒரு ஒரு உண்மையான கதைகள் சொல்லும்போது ஐ திங்க் அது ஆடியன்ஸ்னால் பயங்கரமாக கனெக்ட் பண்ண முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் அறம்னு ஒரு படம் நயன்தாரா மேம் நடிச்சிருந்தாங்க அப்புறம் காப்பீ ரனசிங்கம் நான் நடிச்சிருந்தேன் விஜய் சேதுபதி சரோட ஸோ இதெல்லாமே வந்து ஒரு உண்மையான கதைகள் எப்போது வந்து பிக் ஸ்க்ரீனில் சொல்லும்போது இட் மேக்ஸ் எ ஹியூஜ் இம்பேக்ட் நினைக்கிறேன் ஏன்னா இந்த மாதிரி இன்சிடன்ஸ் வந்து நடக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது அண்ட் இட்ல் ஆல்சோ கிரியேட் ஒரு சோஷியல் அவர்னஸ் இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான நிறைய நிறைய சேஞ்சஸ்சும் வந்து நடக்கும் ஸோ இந்த மாதிரி உண்மை கதை எடுத்து பண்ணதுக்கு தினேஷ்கு தினேஷ்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கைத்தட்டில் பிகாஸ் இண்ட் நெக்ஸ்ட் லாஸ்ட்டா பேசி முடிச்சிடுறேன் தேங்க்ஸ் டூ அர்ஜுன் சார் எல்லாருமே ஜென்டில்மேன்ல இருந்து பார்த்திருக்கோம் ஜென்டல்மேன் நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் அ ஜென்டில்மேன் ஹீஸ் சச்ல்மேன் தட் எவ்ரி ஒன் உட் லைக் டு ஹாவ் அ ஃப்ரெண்ட் லைக் யூ சார் சச் அ நைஸ் பர்சன் டு ஒர்க் வித் இன் அவர் வந்து அவரோட இம்போர்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னா படத்துல இஸ் அண்ட் ஆக்ஷன் கிங் எல்லாருக்குமே தெரியும் எனக்கும் ஒரு ரெண்டு ஃபைட் கொடுத்துருக்காங்க ஏதோ என்னாலும் பொறுத்தது அப்படி எப்படி சண்டை போட்டிருக்கேன் பட் எனக்கு நிஜமா ஆக்சுவலாக தெரியாது பட் திஸ் மேன் மேட் மீ ஃபைட் அண்ட் அவர் வந்து அவரோட மேஜிக்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அண்ட் தேங்க்யூ சோ மச் சார் தட் இஸ் ஆக்சுவலி கம் அவுட் ரியாலிவெல் நீங்கள் பார்க்கணும் அண்ட் சூப்பராக வந்திருக்கு நானே நம்பல ஏ என்னையா இது இவ்வளோ நல்லா ஃபைட் பண்ணியிருக்கேன் நான் த மேஜிக் ஆஃப் அர்ஜுன் சார் இந்த ஷேரிங் ஸ்க்ரீன் வித் அர்ஜுன் சார் வாஸ் ஆல்சோ வெரி வெரி மெமரபிள் சச் அ நைஸ் பர்சன் வார்ம் தண்ட் அவரோட பெர்ஃபார்ம் பண்ணும்போது இட் இஸ் வெரி வெரி நைஸ் ஃபீலிங் அண்ட் இந்த படத்துக்கு சார் இஸ் த ஹீரோ ஆஃப் த ஃபிலிம் சார் நான் வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தான் சொல்லுவேன் பட் சார் இஸ் த ஹீரோ ஆஃப் த ஃபிலிம் அண்ட் இட்ஸ் இஸ்ட் அண்ட் அ ப்ரில்லியன்ட் ஜாப் இன் யூ கைஸ் வில் லவ் இட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்குமே தேங்க்ஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது முக்கியமாக ப்ரெசென்ட் மீடியா சப்போர்ட் தான் வேணும் பிகாஸ் இட்ஸ் அ ஸ்மால் ஃபிலிம் பட் யூ கைஸ் கேன் மேக் இட் பிக் உங்களால் மட்டும்தான் இந்த படம் பெருசாக ரீச் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்